தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்பு, ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட விரிவான போரை ஆரம்பிப்பதற்கு முன்பு டொனால்ட் ட்ரம்பும் நெட்டன்யாகுவும் ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி அவர்களை படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார்களா? நிக்கலஸ் மதுரோவுக்கு அடுத்தபடியாக அவசரமாக ஈரானிய உச்ச தலைவரை படுகொலை செய்வதற்கான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்களா? இதற்கமைவாக அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எவ்வாறான நடவடிக்கைகளை அவசர அவசரமாக மேற்கொண்டு வருகின்றன? ஈரானினுடைய உச்ச தலைவருக்கு எதிரான எச்சரிக்கைகளையும் மிரட்டல்களையும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஜியோனிச கைக்கூலியான ரீசா பஹலவியும், ஈரானுக்குள்ளே தொடரும் வன்முறைகளும் கலவரக்காரர்களையும் வன்முறையாளர்களையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்கி வரும் ஈரானிய பாதுகாப்பு படையினரும், அமெரிக்கா நிக்கலஸ் மதுரோவை கடத்திச் சென்றிருப்பதனால் தற்போது வெனிசுவேலாவினுடைய ஆட்டம் முடிவடைந்து விட்டதா அல்லது அடுத்த கட்ட ஆட்டம் இப்போது தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா? வெனிசுவேலாவினுடைய களத்திலே தற்போது அமெரிக்கா சந்தித்து வரக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்ன? அதிரடியாக வெனிசுவேலா முழுவதும் களமிறங்கி இருக்கக்கூடிய வெனிசுவேலாவினுடைய இராணுவமும் தேசிய மக்கள் படையும் மதுரோவுக்கு ஆதரவான போராளிகளும் என்ன செய்வதென்று தெரியாமல் சிக்கி தவிக்கும் வெனிசுவேலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர்களும் வெனிசுவேலாவின் இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய டெல்சி ரொட்ரிகஸின் அதிரடியான நடவடிக்கைகளும். வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி நிக்கலஸ் மதுரோவை கடத்திச் சென்றதற்கு பின்பு இந்த கடத்தல் சம்பவத்தை கொண்டாடும் முகமாக டொனால்ட் ட்ரம்ப் விசேட ஊடக சந்திப்பொன்றையும் நிகழ்த்தியிருந்தார். மேலும் இந்த ஊடக சந்திப்பில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்தார்: நாங்கள் 4 நாட்களுக்கு முன்பே நிக்கலஸ் மதுரோவுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். இருப்பினும் அதற்கான சரியான காலநிலை அமையவில்லை. மேலும் தற்போது எங்களுடைய இராணுவம் சிறப்பாக செயற்பட்டு நிக்கலஸ் மதுரோவை கைது செய்துள்ளார்கள். இந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக எங்களுடைய அமெரிக்க இராணுவம் சிறப்பான திட்டங்களை முன்வைத்திருந்தது. எந்த ஒரு இழப்புகளும் இல்லாமல் எங்களுடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படாமல் நாங்கள் நிக்கலஸ் மதுரோவை வெற்றிகரமாக கைது செய்தோம். இந்த நடவடிக்கையின் போது ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மாத்திரமே இலக்கு வைக்கப்பட்டது. எங்களுடைய விமானிகள் படுகாயங்களுடன் உயிர் தப்பினார்கள். தற்போது வெனிசுவேலாவிலே நிக்கலஸ் மதுரோவினுடைய கதை முடிந்துவிட்டது. இனி நாங்கள் வெனிசுவேலா தொடர்பாக சில முடிவுகளை அவசரமாக எடுப்போம். நிக்கலஸ் மதுரோவினுடைய கொள்கைகளையும் நிக்கலஸ் மதுரோவினுடைய பாதையையும் இன்னும் ஒருவர் கடைபிடிப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அவருடைய வெற்றிடத்தை இன்னும் ஒருவர் நிரப்புவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. நாங்கள் இதற்காக வெனிசுவேலாவுக்குள்ளே அனைத்தையும் செய்வோம். வெனிசுவேலா மக்களுக்கு சுதந்திரத்தினை வழங்குவதற்கே நாங்கள் விரும்புகின்றோம். இதனால் நாங்கள் வெனிசுவேலா மக்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொள்வோம். வெனிசுவேலாவினுடைய சர்வாதிகார ஆட்சியை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டோம். போரின் மூலமாக மக்கள் இறப்பதை விட போதைப் பொருட்கள் மூலமாகவே அதிகமான மக்கள் இறக்கின்றார்கள். நிக்கலஸ் மதுரோவினுடைய தலைமையிலேயே அமெரிக்காவுக்குள் அதிகளவான போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. இதனால் அமெரிக்க மக்களே மிகப்பெரிய இழப்புகளையும் சந்தித்துள்ளார்கள். அதே நேரம் இதற்கு பிறகும் இவர்கள் மதுரோவினுடைய கொள்கைகளை கடைபிடிப்பார்களாக இருந்தால், மதுரோவினுடைய பாதையிலேயே இவர்கள் பயணித்தால் இவர்களுடைய எதிர்காலம் மிகவும் மோசமானதாகவே அமைந்திருக்கும். வெனிசுவேலாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் அனைத்திலும் நாங்கள் வலுவாக செயற்படுவோம். எங்களிடம் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் காணப்படுகின்றன. எங்களுடைய எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்களை நாங்கள் வெனிசுவேலாவுக்குள்ளே முழுமையாக களமிறக்குவோம். வெனிசுவேலாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை நாங்கள் சிறப்பாக பயன்படுத்துவோம். அதற்கான எல்லா விதமான திறன்களும் எங்களிடம் காணப்படுகின்றன. அதே போன்று நாங்கள் சீனாவோடு மிகவும் நல்ல உறவுகளையே பேணுகின்றோம். இதனால் சீனாவுக்கு தேவையான எண்ணெய்களையும் தொடர்ச்சியாக வழங்குவோம். மக்களுக்கு தேவையான எண்ணெய்களை தொடர்ச்சியாக வழங்குவோம். அத்தோடு வெனிசுவேலாவுக்கு அடுத்தபடியாக கொலம்பியாவும் கியூபாவும் கவனமாக இருக்க வேண்டும். கியூபாவினுடைய ஆட்சி வீழ்ச்சியை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நாங்கள் அடுத்த கட்டமாக கொலம்பியா மற்றும் கியூபா தொடர்பான முடிவுகளையும் எடுப்போம் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதாவது நாங்கள் நிக்கலஸ் மதுரோவை கடத்திச் சென்று விட்டோம். இதற்கு பிறகு வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் வளங்கள் அனைத்தும் எங்களுக்குத்தான் சொந்தமானது. நாங்கள் வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் வளங்கள் அனைத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய அமெரிக்க எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் முழுமையாக வெனிசுவேலாவுக்குள்ளே களமிறக்கப்படும். இதற்கு பிறகும் ஆட்சியாளர்கள் நிக்கலஸ் மதுரோவினுடைய கொள்கையை பின்பற்றினால் நாங்கள் அடுத்த கட்ட தாக்குதல்களையும் வெனிசுவேலாவுக்கு எதிராக ஆரம்பிப்போம். இதற்கு பிறகு வெனிசுவேலா எங்களுடைய அனைத்து நிபந்தனைகளையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறித்த உரையின் மூலமாக முன்வைத்துள்ளார். போதைப் பொருள் என்கின்ற காரணத்தினை பயன்படுத்தி வெனிசுவேலாவுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்து வெனிசுவேலாவினுடைய எண்ணெய் வளங்களை முழுமையாக கொள்ளையடிப்பதற்காகவே அமெரிக்கா அனைத்தையும் செய்துள்ளது என்பதனை டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கையில் இருந்தே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் நாங்கள் எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கத்தான் போகின்றோம் என்பதனையும் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உரையில் உறுதிப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஈரான், ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய கொலம்பியாவையும் கியூபாவையும் அடுத்ததாக இலக்கு வைக்கப் போவதாகவும் கொலம்பியா மற்றும் கியூபாவிலும் ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்தப் போவதாகவுமே டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல்களை வெளியிட்டுள்ளார். அத்தோடு வெனிசுவேலாவினுடைய தலைநகரான கராகஸினுடைய தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரதேசமான ஃபோர்ட் யுவானா பிரதேசத்தில் மிகவும் பாதுகாப்பான இராணுவ கட்டளை தளம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதியில் தான் இராணுவ கட்டளை தளம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த இராணுவ கட்டளை தளத்திற்குள் தான் நிக்கலஸ் மதுரோவும் அவருடைய மனைவியும் தங்கியுள்ளார்கள். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக நிக்கலஸ் மதுரோ குறித்த இராணுவ கட்டளை தளத்தில் தங்கியிருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இராணுவ கட்டளை தளத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பாதுகாப்பான அறைக்குள்ளேயே தங்கியிருந்துள்ளார்கள். அத்தோடு அமெரிக்கா குறித்த இராணுவ கட்டளை தளத்தை இலக்கு வைத்து உச்சக்கட்ட தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளது.
ஆரம்பமாக இராணுவ கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை இலக்கு வைத்தும் ராடர் கருவிகளை இலக்கு வைத்தும் அமெரிக்கா உச்ச வான்வெளி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் குறித்த இராணுவ கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை இலக்கு வைத்தும் படை வீரர்களை இலக்கு வைத்தும் உச்ச வான்வெளி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலிலே வெனிசுவேலாவினுடைய அதிகளவான இராணுவ அதிகாரிகளும் வீரர்களும் கொல்லப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு குறித்த இராணுவ தளத்தை முழுமையாக தரைமட்டமாக்கியதற்கு பின்பே அமெரிக்காவினுடைய டெல்டா படைப்பிரிவினர் ஹெலிகாப்டர்கள் மூலமாக களமிறங்கியுள்ளார்கள். மேலும் நிலத்தடி சுரங்கப்பாதைக்குள் சென்று இரும்பு சுவர்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய அறையை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய நிக்கலஸ் மதுரோவையும் மனைவியையும் கைது செய்துள்ளார்கள். அத்தோடு நிக்கலஸ் மதுரோவை கைது செய்வதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதமே CIA உளவு பிரிவானது வெனிசுவேலாவுக்குள்ளே ரகசியமான குழுக்களை களமிறக்கி இருந்ததாகவும் இந்த ரகசியமான குழுக்களின் உதவியின் மூலமாக நிக்கலஸ் மதுரோ முழுமையாக கண்காணிக்கப்பட்டிருந்ததாகவும் இதன் மூலமாகவே நிக்கலஸ் மதுரோவினுடைய இருப்பிடம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்தோடு நிக்கலஸ் மதுரோவினுடைய இருப்பிடத்தை கண்டுபிடிப்பதற்கு நிக்கலஸ் மதுரோவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சில இராணுவ அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு உதவி செய்திருக்கலாம் என்றும் அமெரிக்காவினுடைய டொலர்களை பெற்றுக்கொண்டு நிக்கலஸ் மதுரோவினுடைய இருப்பிடத்தை காட்டிக் கொடுத்திருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது நிக்கலஸ் மதுரோவினுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு படைக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளையே அமெரிக்கா விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த இராணுவ தளத்திற்குள்ளே டெல்டா படையினர் களமிறங்கும் சந்தர்ப்பத்தில் சேதமடையாத வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது ஒரு ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து வான் பாதுகாப்பு ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலிலே குறித்த ஹெலிகாப்டர் சேதமடைந்திருப்பதாகவும் 5க்கும் அதிகமான அமெரிக்க சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய உரையிலும் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் குறித்த இராணுவ தளத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான இராணுவ அதிகாரிகளும் சிப்பாய்களும் வீரர்களும் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் அமெரிக்கா வெனிசுவேலாவினுடைய வடக்கு பிரதேசம் முழுவதும் மேற்கொண்ட உச்ச வான்வெளி தாக்குதல்களில் 40க்கும் அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் வெனிசுவேலாவினுடைய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் தற்போது இந்த எண்ணிக்கையானது 100க்கும் அதிகமாக உயர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா நிக்கலஸ் மதுரோவை கடத்திச் சென்றதற்கு பின்பு நாட்டினுடைய தலைமை பொறுப்பை பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய விளாடிமிர் பெட்ரினோ அவர்களே பொறுப்பேற்றார். பிறகு வெனிசுவேலாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக வெனிசுவேலாவினுடைய உச்ச நீதிமன்றம் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டெல்சி ரொட்ரிகஸ் பதவியேற்க வேண்டும் என உத்தரவிட்டது. எனவே இவ்வாறு வெனிசுவேலாவினுடைய அரசியலமைப்பு கொள்கைகளுக்கு அமைவாக வெனிசுவேலாவினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக டெல்சி ரொட்ரிகஸ் அவர்கள் பதவியேற்றுள்ளார். மேலும் நேற்றிரவு டெல்சி ரொட்ரிகஸின் தலைமையில் அவசர கூட்டங்களும் நடைபெற்றிருந்தன. நிக்கலஸ் மதுரோவினுடைய கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களில் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான வெனிசுவேலாவினுடைய கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களில் டெல்சி ரொட்ரிகஸும் மிக முக்கியமான இடத்தையே பிடித்துள்ளார். அத்தோடு நிக்கலஸ் மதுரோ அவர்கள் அமெரிக்காவினால் கடத்திச் செல்லப்பட்டு விட்டார். அமெரிக்கா அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இதனால் வெனிசுவேலாவினுடைய ஆட்டம் முடிவடைந்து விட்டது. வெனிசுவேலாவுக்குள்ளே அமெரிக்கா வெற்றியடைந்து விட்டது என்று நீங்கள் நினைக்கலாம். உண்மையில் இன்னும் வெனிசுவேலாவினுடைய ஆட்டம் முடிவடையவில்லை. தற்போது ஆட்டத்தின் முதலாவது கட்டம் மாத்திரமே நிறைவடைந்துள்ளது. தற்போது ஆட்டத்தின் முதலாவது கட்டம் மாத்திரமே நிறைவடைந்துள்ளது. அதாவது நிக்கலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டு கடத்திச் செல்லப்பட்டாலும் வெனிசுவேலாவிலே தற்போது நிக்கலஸ் மதுரோவினுடைய அரசாங்கமே ஆட்சியில் இருக்கின்றது. நிக்கலஸ் மதுரோவினுடைய அரசாங்கத்தின் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவரே தற்போது நாட்டினுடைய இடைக்கால ஜனாதிபதியாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வெனிசுவேலாவுக்குள்ளே மதுரோவினுடைய அரசாங்கம் முழுமையாக செயற்படுகின்றது. வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் விளாடிமிர் பெட்ரினோவும் நீதி அமைச்சர், நிதி அமைச்சர் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் என நிக்கலஸ் மதுரோவினுடைய ஒட்டுமொத்த அமைச்சகமும் முழுமையாக செயற்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுவோம் என்றும் ஒரு பொழுதும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு நாங்கள் தலைவணங்கப் போவதில்லை என்றும் நிக்கலஸ் மதுரோவினுடைய அமைச்சர்கள் வெளிப்படையாக அறிவித்துள்ளார்கள். அதே போன்று நிக்கலஸ் மதுரோவினால் தெரிவு செய்யப்பட்டு பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள், இராணுவ தலைமை அதிகாரிகள் மதுரோவினுடைய தற்போதைய அரசாங்கத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் ஏகாதிபத்திய கொள்கையை எதிர்ப்பதற்கான தொடர்ச்சியான போராட்டத்தை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார்கள். எனவே மதுரோவினால் தெரிவு செய்யப்பட்டு பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளையும் தலைவர்களையும் இராணுவ தலைமை அதிகாரிகளையும் பதவியிலிருந்து நீக்குவது என்பது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. இவர்களை பதவியில் வைத்துக் கொண்டு வெனிசுவேலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வது என்பதும் அவ்வளவு இலகுவான விடயமல்ல. டொனால்ட் ட்ரம்பினால் இரவோடு இரவாக நிக்கலஸ் மதுரோவை வேண்டுமானாலும் கடத்திச் செல்லலாம். ஆனால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான நிக்கலஸ் மதுரோவினுடைய கொள்கைகளை, வெனிசுவேலாவினுடைய கொள்கைகளை, வெனிசுவேலா மக்களுடைய கொள்கைகளை டொனால்ட் ட்ரம்பினால் இரவோடு இரவாக கடத்திச் செல்ல முடியாது. காலனித்துவ ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வெனிசுவேலா மக்கள் கொண்டிருக்கக்கூடிய உறுதியை டொனால்ட் ட்ரம்பினால் அவ்வளவு இலகுவாக உடைக்க முடியாது. நிக்கலஸ் மதுரோவை கடத்திச் சென்றதற்கு பின்பு டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தவாறு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நெட்டன்யாகுவின் நெருங்கிய நண்பியாக இருக்கக்கூடிய மரியா கொரினாவை ஆட்சியில் அமர்த்தவும் முடியாது. எனவே இப்படியான நிலைமையில் இன்று காலை டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் வெனிசுவேலாவினுடைய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளது. இதற்காக டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் வெனிசுவேலாவினுடைய தற்போது இடைக்கால ஜனாதிபதியான டெல்சி ரொட்ரிகஸையும் பாதுகாப்பு அமைச்சரான விளாடிமிர் பெட்ரினோவையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளது. ஆனால் வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் தற்போது இடைக்கால ஜனாதிபதியும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். நாங்கள் அமெரிக்காவுடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளார்கள். மேலும் இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய டெல்சி ரொட்ரிகஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெனிசுவேலாவினுடைய உத்தியோகபூர்வமான சட்டப்பூர்வமான ஜனாதிபதியாக நிக்கலஸ் மதுரோவே இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் நிக்கலஸ் மதுரோவை எங்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும். சர்வதேச சட்டங்களை மீறி எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியை டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் கடத்திச் சென்றுள்ளது. இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் வெனிசுவேலா எப்போதும் எந்த ஒரு நாட்டினுடைய காலனியாகவும் இருக்காது. காலனித்துவ ஆதிபத்திய கொள்கைகளுக்கு வெனிசுவேலா ஒரு பொழுதும் அடிபணியாது. நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளிலும் கொள்கைகளிலும் உறுதியாகவே இருக்கின்றோம் என வெனிசுவேலாவினுடைய இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிகஸ் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இன்று காலையிலேயே அவசர கால சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தியுள்ளார். மேலும் நாட்டினுடைய ஒட்டுமொத்த அதிகாரங்களையும் வெனிசுவேலாவினுடைய பாதுகாப்பு சபையிடம் ஒப்படைத்துள்ளார். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இன்று காலையிலிருந்து வெனிசுவேலா முழுவதும் தேசிய மக்கள் படை முழுமையாக களமிறக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராடுவதற்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய தேசிய மக்கள் படையானது ஆயுதங்களோடு வெனிசுவேலா முழுவதும் களமிறங்கியுள்ளது. நிக்கலஸ் மதுரோவுக்கு ஆதரவான போராளிகள் முழுமையாக வீதிகளில் களமிறங்கியுள்ளார்கள். வெனிசுவேலாவினுடைய ஒவ்வொரு தெருக்களிலும் அவர்கள் முழுமையாக களமிறங்கியுள்ளார்கள். வெனிசுவேலாவினுடைய இராணுவமும் முழுமையாக களமிறக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால், ஒட்டுமொத்த வெனிசுவேலாவும் வெனிசுவேலாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருக்களும் தற்போது வெனிசுவேலாவின் தேசிய மக்கள் படையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் வெனிசுவேலாவினுடைய இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளும் கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் அதிகளவான மக்கள் நிக்கலஸ் மதுரோவுக்கே முழுமையான ஆதரவையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். வெனிசுவேலாவின் எதிர்க்கட்சி தலைவருக்கான ஆதரவுகள் குறைவாகவே காணப்படுகின்றன. அத்தோடு தற்போது இடைக்கால ஜனாதிபதி வெனிசுவேலா முழுவதும் அணிதிரட்டல்களை மேற்கொள்ளுமாறும் அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கமைவாக பல பிரதேசங்களில் அமெரிக்காவுடனான அடுத்த கட்ட போருக்கு வெனிசுவேலா மக்கள் தயாராகி வருகின்றார்கள். அத்தோடு நேற்றிரவு வெனிசுவேலாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவசரமாக ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சரோடும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடும் தொலைபேசியில் உரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இதன்போது வெனிசுவேலாவினுடைய இராணுவத்திற்கும் தேசிய மக்கள் படைக்கும் முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் ஈரான் அறிவித்துள்ளது. வெனிசுவேலாவினுடைய மக்கள் படையில் அதிகளவான ஈரானிய IRGC குதுஸ் படை தளபதிகளும் காணப்படுகின்றார்கள். எனவே வெனிசுவேலாவினுடைய தேசிய மக்கள் படையை வழிநடத்துவதில் ஈரானிய IRGC குதுஸ் படை பிரிவினரும் தயாராகவே இருக்கின்றார்கள் என அறிவித்துள்ளார்கள். மேலும் இதற்கமைவாக பல வேலை திட்டங்கள் வெனிசுவேலாவினுடைய களத்திற்குள்ளே நடைபெற்று வருகின்றன. அத்தோடு வெனிசுவேலாவினுடைய நிலைமைகள் தொடர்பாக அமெரிக்க ஆய்வாளர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெனிசுவேலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவரான மரியோ கொரினாவுக்கு மக்கள் ஆதரவு குறைவாகவே இருக்கின்றது. மரியோ கொரினாவை பதவியில் அமர்த்த முடியாத நிலைமைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தள்ளப்பட்டுள்ளார். மேலும் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலாவினுடைய அரசாங்கத்திற்கு இடைக்கால ஜனாதிபதிக்கு புதிய நிபந்தனைகளை அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிபந்தனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு அமெரிக்காவின் நலன்களுக்காக செயற்பட்டால் அமெரிக்கா வெனிசுவேலாவினுடைய தற்போதைய இடைக்கால அரசாங்கத்துடன் எல்லா விதமான தொடர்புகளையும் மேற்கொள்ளும். அதே நேரம் தற்போதைய இடைக்கால ஜனாதிபதியும் மதுரோவினுடைய அரசாங்கமும் அமெரிக்காவின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்படவில்லை என்றால் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலா மீதான அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டி ஏற்படும். வெனிசுவேலாவுக்குள்ளே தரை வழியாக நுழைந்து தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும். மேலும் வெனிசுவேலாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இராணுவத்தோடும் தேசிய மக்கள் படையோடும் அமெரிக்க இராணுவம் போராட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் எந்த நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைகளையே அமெரிக்கா வெனிசுவேலாவுக்குள்ளும் சந்திக்க வேண்டி ஏற்படும். உண்மையிலேயே வெனிசுவேலாவுக்குள் அமெரிக்காவினுடைய நலன்களை அடைந்து கொள்வது அவ்வளவு இலகுவான அல்ல என குறித்த அமெரிக்க ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு பிறகு வெனிசுவேலாவினுடைய களத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று இரவும் ஈரானுக்குள்ளே வன்முறை கலவரங்கள் நடைபெற்றிருந்தன. ஈரானினுடைய மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 5க்கும் அதிகமான நகர்ப்புற பிரதேசங்களிலேயே இந்த வன்முறை கலவரங்கள் நடைபெற்றிருந்தன. இதன்போது கலவரக்காரர்கள், வன்முறையாளர்கள் ஈரானிய பாதுகாப்பு படையினருக்கு எதிராக, போலீசாருக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். சில வன்முறையாளர்கள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டார்கள். மேலும் போலீஸ் நிலையங்களிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொள்ளையடிப்பதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த சந்தர்ப்பத்திலே NOPO படைப்பிரிவினர் அதிரடியாக களமிறங்கி இந்த வன்முறையாளர்களுக்கு எதிரான தாக்குதல்களையும் மேற்கொண்டார்கள். பல பிரதேசங்களில் வன்முறையாளர்களுக்கு எதிரான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. டசன் கணக்கான வன்முறையாளர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய உச்ச தலைவரின் அதிரடியான உத்தரவுகளுக்கு அமைவாகவே இந்த வன்முறையாளர்கள், கலவரக்காரர்கள் கொத்து கொத்தாக தட்டி தூக்கப்பட்டு வருகின்றார்கள். மேலும் ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வதேச நிறுவனங்கள் என்கின்ற பெயரில் இயங்கக்கூடிய பல நிறுவனங்களின் மூலமாக இந்த வன்முறை ஆர்ப்பாட்டாளர்களுக்கு தேவையான நிதிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நிறுவனங்களை பயன்படுத்தி அமெரிக்காவும் மொசாட் உளவு பிரிவும் வன்முறையாளர்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் ஈரானுக்குள்ளே வன்முறை ஆர்ப்பாட்டங்களை அதிகரிப்பதற்காகவே இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வன்முறைகளை முழுமையாக முடக்குவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு ஈரானிய மன்னராட்சியின் வாரிசாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களின் கைக்கூலியாகவும் இருக்கக்கூடிய ரீசா பஹலவி ஈரானிய உச்ச தலைவர் இமாம் அலி கமேனிக்கு எதிரான எச்சரிக்கைகளையும் மிரட்டல்களையும் வெளியிட்டுள்ளார். தேசிய அளவில் விரிவடைந்திருக்கக்கூடிய போராட்டங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் பயந்து அலி கமேனி தன்னுடைய மறைவிடத்திலிருந்து வெளிப்பட்டு மக்களுக்கு எதிரான எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளார். அலி கமேனி, நாங்கள் உங்களை விட்டு வைக்கப் போவதில்லை. ஈரானிய மக்களுடைய சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். உங்களுடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் நாங்கள் வீழ்த்துவோம். மேலும் அவசரமாக டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் தொடர்பான முடிவுகளை எடுப்பார். நான் அமெரிக்காவோடும் பிரித்தானியாவோடும் இவை தொடர்பான அடுத்த கட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றேன் என ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு கைக்கூலியான ரீசா பஹலவி கருத்துக்களையும் மிரட்டல்களையும் வெளியிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் மற்றும் பென்குவிர் ஈரானுக்கு எதிரான மிரட்டல்களை வெளியிட்டிருந்தார்கள். நிக்கலஸ் மதுரோவுக்கு ஏற்பட்ட நிலைமையே அலி கமேனிக்கும் ஏற்பட போகின்றது. விரைவில் நாங்கள் வெனிசுவேலாவை போன்று ஈரானையும் முடக்குவோம் என யாயர் லாபிடும் பென்குவிரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அத்தோடு டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக சென்ற நெட்டன்யாஹூ தற்போது தனியாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு திரும்பியுள்ளார். அதாவது நெட்டன்யாஹூ அவருடைய மனைவியையும் மகனையும் அமெரிக்காவிலிருந்து கூட்டிக் கொண்டு வரவில்லை. அவர்களை அமெரிக்காவின் புளோரிடாவிலேயே தங்க வைத்துள்ளார். எப்போதும் நெட்டன்யாஹூ உத்தியோகபூர்வமான சந்திப்பின் போது அவருடைய குடும்பத்தை அழைத்துக் கொண்டுதான் திரும்புவார். ஆனால் இந்த தடவை நெட்டன்யாஹூ அவருடைய குடும்பத்தை மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள் கூட்டிக் கொண்டு வரவில்லை. அவர்கள் அனைவரையும் அமெரிக்காவிலேயே பாதுகாப்பாக வைத்துள்ளார். எனவே நெட்டன்யாகுவினுடைய இந்த செயற்பாடுகள் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அது மட்டுமல்லாமல் இன்று அதிகாலை அமெரிக்காவினுடைய C-17A சரக்கு விமானங்களும் KC-135 எரிபொருள் நிரப்பு விமானங்களும் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவை நோக்கி நகர்ந்துள்ளன. கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான இராணுவ விமானங்கள் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களுக்கு நகர்ந்துள்ளன. 1980ஆம் ஆண்டு ஈரானுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக, ஈரான் இஸ்லாமிய புரட்சிக்கு எதிரான வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்காக அமெரிக்காவினுடைய விமான படைப்பிரிவான 160வது விசேட படைப்பிரிவு ஈரானுக்குள்ளே களமிறக்கப்பட்டது. மேலும் இந்த படைப்பிரிவினுடைய செயற்பாடுகள் தோற்கடிக்கப்பட்டிருந்தன. மேலும் 1980ஆம் ஆண்டு ஈரானுக்கு எதிராக களமிறக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய விமான படைப்பிரிவை நைட் ஸ்டோக்கர்ஸ் என்றும் அழைப்பார்கள். எனவே இன்று அதிகாலை குறித்த படைப்பிரிவும் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவை நோக்கி நகர்ந்துள்ளது. ஈராக்கினுடைய குர்திஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அல் ஹரீர் விமான கட்டளை தளத்தில் குறித்த படைப்பிரிவானது களமிறங்கியுள்ளது. ஈராக்கிய குர்திஸ்தான் அரசாங்கத்தோடு மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களுக்கு அமைவாகவே குர்திஸ்தான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் ஹரீர் விமான கட்டளை தளத்தில் அமெரிக்காவினுடைய இந்த விசேட 160வது படைப்பிரிவு களமிறங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதற்குள்ளே டெல்டா படைப்பிரிவினர் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே போன்று அமெரிக்காவினுடைய 5 C-17A இராணுவ சரக்கு விமானங்கள் ஜெர்மனியிலே இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ கட்டளை தளத்தில் அவசரமாக களமிறங்கியுள்ளது. 12 நாள் போரின் போது அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முன்பும் இவ்வாறான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டிருந்தன. 12 நாள் போரின் போது எவ்வாறு அமெரிக்க போர் விமானங்கள் நகர்ந்ததோ அதே போன்றே தற்போதும் அமெரிக்க போர் விமானங்களுடைய நகர்வும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே நெட்டன்யாகு மற்றும் அமெரிக்க இராணுவத்தினுடைய இந்த செயற்பாடுகளை எடுத்து நோக்கினால் ஈரானுக்கு எதிராக இவர்கள் ஏதோ ஒரு தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதனை உணர்ந்து கொள்ள முடியும். அத்தோடு அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஈரானினுடைய ஏவுகணை திறன்களை முடக்குவதற்கான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்பு, ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட விரிவாக்க போரை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஈரானிய உச்ச தலைவரான இமாம் அலி கமேனியை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக காணப்படுகின்றன. ஈரானுக்குள்ளே வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஈரானிய உச்ச தலைவரை படுகொலை செய்வதன் மூலமாக ஈரானினுடைய ஸ்திரத்தன்மையை சிதைக்க முடியும் என்றும், ஈரானுக்குள்ளே கிளர்ச்சிகளை வன்முறைகளை அதிகரித்து விட முடியும் என்றும், இதன் மூலமாக ஈரானிய அரசாங்கத்தினை வீழ்த்த முடியும் என்றும் அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் திட்டமிட்டிருக்கலாம். இதனால் ஈரானினுடைய ஏவுகணை திறன்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முன்பு ஈரானினுடைய உச்ச தலைவரை படுகொலை செய்வதற்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கலாம். மேலும் இதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அத்தோடு ஈரானினுடைய உச்ச தலைவர் தற்போது பாதுகாப்பான இடத்தில் இருப்பதாகவும் ஈரானுடைய அனைத்து படைப்பிரிவுகளும் உச்செச்சரிக்கையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே தற்போதைய நிலைமைகள் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதனையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு குறித்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்து.